Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, வரவு எட்டனா செலவு பத்தனா. இந்த டாபிக் நான் ஏன் பேசணும்னு நினச்சேனாக்கா, நேற்று வா தமிழா வா அப்படின்னு அஹ், கலைஞர் டிவியில் ஆரி நடத்துகிறார். நீயா நானோ மாதிரியே ஈக்குவலன்ட் ஷோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நேற்று டாபிக் என்னென்னா, அதிகம் செலவழிக்கும் மருமகள்கள் வர்சஸ் சிக்கனமாக இருக்க சொல்லும் மாமியார்கள். இதுதான் டாபிக். ஸோ இதில் வந்து நமக்குன்னு நிறையா டேக் இருக்கும். அதாவது சில பக்கம் மருமகள் சைட்லேயும் சில பக்கம் நியாயம் மாமியார் சைட்லேயும் இருக்கு இல்லையா? அதே மாதிரியே எனக்கும் என்னோட பர்சனல் இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. சி அதில் வந்து ம், ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க மருமகள் சைடில், நான் வந்து ஒரு சாரீ வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கினேன். ஆனால் எனக்கு அப்போல்லாம் அவ்வளோ காசு கிடையாது அஹ் ஐயாயிரம் ரூபாய்க்கெலாம் வாங்குறது. ஆனால் வந்து நான் வா எப்படியோ மேக் பண்ணி வாங்கினேன். ஆஹ் நம்ம நமக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதர் தரப்பில் வந்துட்டு மாமியார் சைடில், ஒரு மாதம் சம்பளமே எனக்கு ரொம்ப கம்மி, அதில் வந்து நான் ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி சாரீக்கு மட்டுமே வாங்கிட்டு இருந்தேனாக்க சாப்பாட்டுக்கு எங்கே போவேன் அப்படிலாம் சொன்னாங்க. அவங்களோட சைடு ரொம்ப நியாயமாக பட்டது. இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல்லையே எடுத்துக்கோங்க பாருங்களேன். இப்போது நான் நான் வளர்ந்த போது, நான் நான் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் வளர்ந்த போது வருஷத்துக்கு வந்து மூணு தடவை தான், அது தீபாவளிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதாவது மூணு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கார்த்திகைக்கு வச்சுக்கணும், பொங்கலுக்கு வச்சுக்கணும். ஆனால் அது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு தடவை ரெஸ்டாரண்ட் போனாலே பெரிய விஷயம் நான் வளர்ந்த போதெல்லாம். அ- அதுக்கப்புறம் அப்புறம் ஆ, ஆ, மாறிடுச்சு ஆக்சுவலாக. இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறேன். நினச்ச சமயத்தில் குழந்தைங்க கேட்கும்போது ட்ரெஸ் ஏதாவது, பண்டிகைன்லாம் இல்லை, இப்போ வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்லாம் நமக்கு கிடையாது. இப்போ எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், நமக்கு அந்த ஒரு ட்ரெஸ் வந்து எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த தீபாவளிக்கு வாங்குற அந்த மூணு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அந்த வருஷத்துக்கே அந்த மூணு ட்ரெஸ் தான் நமக்கு. இப்போ நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஆஹ், என்கிட்ட ஒரு பத்து ட்ரெஸ் தான் இருக்கும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பத்து பத்து இருக்கும். நாங்கள் வந்து எப்படி பண்ணிப்போம்னா ஷேர் பண்ணிப்போம். இப்போ என்னோட பத்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அதை வந்து கொடுத்துட்டு "ஏய், உன்னோட ட்ரெஸ்ஸு கூட அப்படி தான் பண்ண முடியுமே தவிர, நம்ம இப்போ முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கும் இந்த காலத்து மாதிரி ஒரு சாரியை இன்னொரு சாரீ ரிப்பீட் பண்ண மாட்டேன், ஒரு ட்ரெஸ் போட்டால் இன்னொரு ட்ரெஸ் ரிப்பீட் பண்ண மாட்டேங்கிற ஆடம்பரம்லாம் நமக்கு சாய்ஸே கிடையாது. நம்ம அம்மா அப்பாலாம், ஆனால் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து சிக்கனம் பண்ணி அந்த அவ்வளோ சிக்கனமாக இருந்ததுனால தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அப்போல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுங்கிறது பிக் திங்.